கடுகு பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தூள் பெருங்காயம் போடுறேன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா பொரிச்சிட்டு இந்த இப்போ வந்து இது போட்டுக்கலாம், இந்த பழத்தை போட்டுடலாம். இப்போ இது ஒரு வதக்கு வதக்குன உடனே நம்மளுக்கு இந்த மிளகா பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது வந்து தனி மிளகாத்தூள், காரமாக இருக்கிறது சில்லி தூள் மட்டும். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், இது உப்பு, மூணையும் சேர்த்துடலாம்.